அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். எபேசியருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கிறேன். எபேசியர் 5வது அதிகாரம் 16வது வசனம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கு வாசிக்க கேட்ட வசன பாகத்திலே நாட்களையும் காலங்களையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்கள் பொல்லாத நாட்களாய் காணப்படுகிறது. இந்த உலகமானது பொல்லாங்கினுக்குள்ளாய் காணப்படுகிறது. பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் நிறைக்கப்பட்டதான நிலைமையோடு இந்த உலகமானது போய்கொண்டே இருக்கிறது. நிர்பந்தமான தேவகோபத்திற்கும் நியாய தீர்ப்புக்கும் நரகத்திற்கும் ஏற்றதான நிலைமையோடு இந்த உலகமானது கடந்து சென்று கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்டதான இந்த உலகத்திலே வாழுகிறதான மனுஷ ஜாதியார் அப்படியே அந்த பொல்லாங்கனுக்குள், பொல்லாதவைகளுக்குள், பாவங்களுக்குள் பிடிக்கப்பட்டு அந்த நாசத்தின் பாதையிலே கர்த்தருடைய உக்கிரத்தின் நாளுக்கு நேராக கொடியதாய் நியாயந்தீர்க்கப்பட்டு நரகத்திலே தள்ளப்படுகிறதை நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருபோதும் அவர் விரும்பவில்லை. அவர் நம்ம எல்லாருக்குமாக பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இந்த வசனத்தின் மூலமாக திருவுளம் பற்றுகிறார். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக. அல்லேலூயா ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தர் நமக்கு நல்ல காலத்தை, கிருபையின் காலத்தை, அனுக்கிரக காலத்தை தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்கத்தக்க ஏற்ற காலத்தை நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். அவருடைய மகிமையான கிருபைகள் நம் மத்தியிலே பொழிந்தருளப்பட, நாம் தேவனிடத்திலிருந்து அவருடைய ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ள, அவருடைய இரட்சிப்பை நாம் கண்டு கொள்ள, அவருடைய விடுதலைகளை நாம் சொந்தமாக்கி கொண்டு இந்த பொல்லாததான காலத்திலே, இந்த பொல்லாததான இந்த உலகத்திலே பரிசுத்தமாய் தேவனுக்கு பிரியமான அனுபவத்தோடு கர்த்தருக்கு சித்தமான காரியங்களை நாம் இந்த உலகத்திலே செய்ய நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்கிற தேவனாக அவர் காணப்படுகிறார். இரட்சணிய நாள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அனுக்கிரக காலம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய இரட்சிப்பு கிரியை செய்யும் ஏற்றதான வேளைகளாக இந்த வேளைகள் காணப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாம் நம்முடைய முழு இருதயத்தோடு நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது, அவரை நோக்கி பார்க்கிற பொழுது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே நம்ம எல்லாருக்கும் அவர் இறங்குகிற தேவனாக காணப்படுகிறார். அவர் ஒருவருக்குமே பட்சபாதம் இல்லாமல், யாருக்குமே அவர் பட்சபாதம் காண்பிக்கிற தேவன் கிடையாது. நம்ம எல்லாரையும் அவர் ஒன்று போல நேசித்தார். நம்ம எல்லாரையும் அவர் ஒன்று போல சிநேகித்தார். நம்ம எல்லாரையும் நேசித்து சிநேகித்து அன்பின் தேவன் இந்த உலகத்திலே சிலுவையை நமக்காக ஏற்றுக்கொண்டு சிலுவை மரத்திலே அறையப்பட்டு மூன்று ஆணிலே துடிக்க துடிக்க தொங்கி நமக்காக மரித்தார். நம்ம எல்லாருக்குமாக, நம்ம எல்லாருடைய ஆசீர்வாதங்களையும் நினைத்து, நாம் எல்லாரும் அவரோடு கூட அந்த நித்தியத்திலே பங்கு பெறும் அந்த பாக்கியங்களை எல்லாவற்றையும் நினைத்து, அந்த ஆனந்த பாக்கியத்தை அவர் நினைத்தார். நினைத்து நம்ம எல்லாருக்குமாக அந்த சிலுவையை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சகித்தார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எதற்காக சகித்தார்? நாம் தகுதி வரும்படியாக, நாம் அந்த நித்திய ராஜ்யத்திற்கு ஏற்றவர்களாக நாம் எல்லாரும் மாற வேண்டும் என்பதையே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் விரும்பிக் கொண்டே இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். காலங்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். எப்படி பிரயோஜனப்படுத்திக் கொள்ள? எப்படி பிரயோஜனப்படுத்திக் கொள்ள? நீதிமொழிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 7 8 வசனங்கள் சொல்லுகிறது. எறும்பினிடத்திலே சென்று கற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்கள் அந்த வசனங்களை.
அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும்
அதற்கு எறும்பிற்கு பிற பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும்
காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும்.
பாருங்கள், அந்த எறும்பிற்கு தெரியும் மாரிக்காலம் வரும். இனி இந்த கோடைக்காலம் முடிந்தால் அடுத்து மாரிக்காலம் சம்பவிக்கும். நான் என்னுடைய கூடாரத்தை விட்டு வெளியே இறங்க முடியாத ஒரு காலம் வரும். அப்பொழுது அந்த காலத்திற்கு நான் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த கோடை காலத்திலே நான் தூங்கினால் சரியாகாது. யாரையுமே பார்க்கிறது இல்லை, பிரபுவோ தலைவனோ அதிகாரியோ யாருமே இல்லாதிருந்தும் நம்மை யோசிப்போமே. நமக்கு புத்தி சொல்ல, நம்மை நல்ல வழியிலே நடத்த பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துகிறார். நம்மை அவருடைய சாட்சிகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார், அவருடைய ஊழியக்காரர்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இவ்வளவு காரியங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து அவருடைய கிருபைகளை நம் மத்தியிலே அருளி செய்ய ஆவலோடு இருக்கிறார். ஆனாலும் நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்கிறோமா? நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்கிறோமா? அவருடைய அந்த ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்கிறோமா? அங்கே பாருங்கள், அந்த எறும்பிற்கு ஆலோசனை சொல்லவும் யாரும் இல்லை, இவைகளை இன்ன பிரகாரமாய் செய் என்று சொல்லவும் யாரும் இல்லை. ஆனாலும் கோடை காலத்திலே அந்த ஏற்புடையதான அந்த சமயத்திலே என்ன செய்கிறதாம்? அது தன்னுடைய வேலைகளை தான் சேகரித்து வைக்க வேண்டியதான உணவு தானியங்களை எறும்பினிடத்தில் வந்து ஒரு குணம், நேர்த்தியாய் செம்மையாய் ஒழுங்காய் சீராய் செய்கிறது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
நம்ம எப்படி காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள, நம்முடைய ஜீவியம் நேர்த்தியாய், நம்முடைய ஜீவியங்கள் சீராய், நம்முடைய ஜீவியங்கள் ஒழுங்காய் ஒழுங்காய். அந்த எறும்பை பாருங்க, அங்கேயும் தாறுமாறாய் ஒன்றும் அது ஓடுகிறது கிடையாது. அப்படி கரெக்ட் பர்ஃபெக்ட் லைன்ல அப்படியே போகும். ஒன்றன் பின் ஒன்றாய், ஒன்றன் பின் ஒன்றாய், ஒன்றன் பின் ஒன்றாய், சரியாய் சரிசமமாய் அப்படியே நம் பார்க்கிறதற்கே ஆச்சரியமாய் தோன்றும். வெட்டுக்கிளிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் பவுஞ்சுகளாய் அப்படி கரெக்டா, அது டெஃபினட். ஆண்டவர் அதாவது தனக்காய் ஒரு திட்ட பாதையை கர்த்தர் நியமித்து வைத்திருக்கிறார். அந்த திட்ட பாதையிலே அவைகள் சரியாய் செல்லுகிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கிற பொழுது, நாரை இன்னும் காட்டுப்புறா இன்னும் இந்த குருவிகள், இவைகளை குறித்தெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவைகள் எல்லாம் தங்கள் காலத்தை அறிகிறதாய் காணப்படுகிறது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதாவது மனுஷர்களுக்கு தேவனாகிய கர்த்தர் இந்த நன்மை இன்னது தீமை இன்னது என்று சொல்லும் அந்த அந்த அறிவை கொடுத்திருக்கிறார். ஆனாலும் அந்த மிருகங்களுக்கு அவைகள் இல்லாதபடிக்கும் ஆத்மீகம் இல்லாதபடிக்கும் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அவைகள் எப்படி இருக்குன்னா பிரயோஜனப்படுத்தி கொள்ளுகிறது. தங்களுக்கான அந்த நாட்களை பிரயோஜனப்படுத்தி கொண்டு கொள்ளுகிறது. யோசித்து பாருங்கள், நோவாவின் பேழை, அந்த ஜனங்கள் யாருமே செவி கொடுக்கவில்லை. பொல்லாத நாட்கள் வரப்போகிறது, கடின நாட்கள் வரப்போகிறது, நீங்கள் எவ்வளவுதான் கூக்குரலிட்டாலும் செவி கொடுக்க முடியாத, அந்த தேவன் தப்புவிக்க முடியாத ஒரு நாட்கள் வரப்போகிறது என்றெல்லாம் பிரசங்கிக்கப்பட்டது. ஆனால் அந்த மனுஷர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் பாருங்கள், அந்த பேழையின் கதவின் வழியாய் மிருகங்கள் எல்லாம் உள்ளே சென்றன என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எந்தெந்த மிருகங்களை எல்லாம் ஜோடி ஜோடியாக அங்க வந்து நோவா அழைத்து உள்ளே வரும்படியாக சொன்னாரோ அந்தந்த மிருகங்கள் எல்லாமே அங்க உள்ளே ஏறின, பேழைக்குள் ஏறின, பேழைக்குள் ஏறின. அங்க ஒருவேளை காட்டுக்கு ராஜாவா இருந்த சிங்கமும் இருந்திருக்கும், இன்னும் மற்ற எல்லா உயிரினங்களும் இருந்திருக்கும் பேழைக்குள்ளாக. அவர்கள் எல்லாம் சண்டைகளோடும் முறுமுறுப்புகளோடும் சச்சரவுகளோடும் காணப்படவில்லை. காலத்தை அறிந்து கொண்டார்கள். மிருகங்கள் காலங்களை அறிந்து கொண்டு செயல்பட்டது. மிருகங்கள் காலங்களை அறிந்து கொண்டு செயல்பட்டது. அந்த நோவா கூப்பிட்ட பொழுது அந்த அழைப்பின் சத்தத்திற்கெல்லாம் செவி கொடுத்தது. அந்த நீதிமொழிகள் வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது, போய் ஞானத்தை எறும்பினிடமாய் சென்று கற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக. சங்கீத புஸ்தகத்திலே தாவீது ராஜா விதமாக பாடுகிறார், நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படிக்கு எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு தந்தருளும். எங்கள் நாட்கள் எத்தகைய தன்மை கொண்டது என்று நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும்படியாக இந்த நாட்களை குறித்ததான அறிவை ஞானத்தை எங்களுக்கு தந்தருள வேண்டும் ஆண்டவரே என்று கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். நாமும் கூட கடந்து வந்திருக்கிறோம் தேவ சந்நிதியிலே. ஆண்டவரே, என்னுடைய காலத்தை குறித்த அறிவை எனக்கு தாரும் ஆண்டவரே, நான் காலத்தை நஷ்டப்படுத்தக்கூடாதப்பா.
ஏனென்றால் செப்பனியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 18வது வசனத்திலே நாம் வாசிக்கிற பொழுது, கர்த்தருடைய உக்கிரத்தின் நாள் என்று ஒரு நாளை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் என்பதாக ஒரு நாளை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்கள்,
கர்த்தருடைய உக்கிரத்தின் நாளில் அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை தப்புவிக்க மாட்டாது.
சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. கர்த்தருடைய உக்கிரத்தின் நாளிலே அவருடைய பொன்னும் அவருடைய வெள்ளியும் அவர்களை தப்புவிக்க மாட்டாது. எதுவுமே தப்புவிக்க போகிறது கிடையாது. யோசித்து பாருங்கள், பேழையின் கதவை கர்த்தர் அடைத்தார். அதுவரைக்கும் அந்த ஜனங்கள் நம்பவே இல்லை, ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் சொன்னபடியே மழை வானத்திலிருந்து பெய்யத் தொடங்கின. அப்பொழுதுதான் கொஞ்சம் ஜனங்களுக்கு உணர்வு வந்தது. அடாடாடா, நோவா சொன்னது போல சரிதான், மழை வருகிறது, மழை வருகிறது. ஜலம் பூமியிலே பெருக பெருக அந்த பேழை ஜலத்திலே நிற்கிறது, மிதக்கிறது. அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஒரு உணர்வு வருகிறது. நாட்களை கடத்தி விட்டேன், நாட்களை பிரயோஜனப்படுத்தவில்லை நான் என்றாலும் ஒரு கூட்டம் ஜனங்கள் செய்திருப்பார்கள் என்ன, மரத்தின் மேலே ஏறி இருப்பாங்க, எப்படியாவது தப்பித்துக் கொள்ளலாம் என்று. ஒருவேளை தன்னுடைய வீட்டு மொட்டை மாடியில மேலே ஏறி நின்றுப்பாங்க. ஒருவேளை இதோட இந்த தண்ணி நின்றோம் என்பதாக. நிக்கல, தண்ணி நிற்கவில்லை. ஆதியாகமம் 7வது அதிகாரம் 20வது வசனத்துல எல்லா உயர்ந்த மலைகளும் மூடத்தக்கதாய் அந்த வெள்ளம் ஜலப்பிரளயம் பெருகினது. அதாவது அந்த ஒரு மக்கள் நினைச்சிருப்பாங்க, நான் அந்த மலைக்கு ஏறி போனால் இந்த வெள்ளத்திலிருந்து நான் தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைத்திருக்கலாம். மலைக்கு ஏறி சென்றால், இந்த மலையின் உச்சிக்கு நான் சென்றால் நான் தப்பிவிடலாம் என்று நினைத்து மலைக்கும் ஏறி இருப்பார்கள் ஜனங்கள். அந்த பேழை நகர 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 மலையின் உச்சி வரைக்கும் சென்றிருப்பார்கள். அந்த வசனம் சொல்லுகிறது, வாசிங்கள்.
மூடப்பட்ட மலைகளுக்கு மேலாய் 15 முழ உயரத்திற்கு ஜலம் பெருகிற்று.
மூடப்பட்ட மலைகளுக்கு மேலாய், அத மலைக்கு மேல ஏறியும் தப்ப முடியல. 15 முழம், அது 25 அடி என்று சொல்லப்படுகிறது. அது அவ்வளவாய் மேலாய், அதாவது அதான் சொல்ல, கர்த்தருடைய உக்கிரத்தின் நாளிலே அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை தப்புவிக்க மாட்டாது. அநேகர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், இந்த உலக காரியங்கள் மீது பற்றும் பாசமும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவைகள் என்னை தப்புவிக்கும், இவைகளினாலே எனக்கு மோட்சம் கிடைக்கும், இவைகளினாலே நான் முத்தி பெறலாம் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவைகள் எதுவுமே தப்புவிக்காது.
இந்த உலகத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒருவரே நம்மை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
எப்படி பிரயோஜனப்படுத்திக் கொள்ள? வெள்ளியை நம்பாதே, பொன்னை நம்பாதே, உன் ஐஸ்வர்யத்தை நம்பாதே, உன் படிப்பை நம்பாதே, உன் அந்தஸ்தை நம்பாதே, உன் புகழை நம்பாதே, மற்றவர்களை நம்பாதே, மற்ற மனிதர்களை நம்பாதே, உனக்கு அறிமுகமானவர்களை நம்பாதே, சிநேகிதனை நம்பாதே. வேதம் சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது, யாரையும் நம்பாதே. மனிதன் மேலே, மனுஷர்கள் மேலே நம்பிக்கை வைத்தால் அது கண்ணியாய் முடியும். ஏதோ கொஞ்சம் நாள் ஒருவேளை மனிதர்கள் தாங்கலாம், தோள் கொடுக்கலாம், கரம் கொடுக்கலாம், எப்பொழுதும் தாங்க முடியாது. உற்ற நண்பர்களாய் இருக்கலாம், உங்களுக்கு உற்ற நண்பர்கள் காணப்படலாம். நண்பர்கள் ஏதோ ஒரு சிச்சுவேஷன் அல்லது ரெண்டு சிச்சுவேஷன் மாத்திரம்தான் உங்களை அவர்களினாலே அரவணைக்க முடியும். காலமாய் காலாகாலமாய் அரவணைக்க முடியாது. எல்லாரும் கைவிடுவார்கள், எல்லாரும் கைவிடுவார்கள். நாம் நம்பின எல்லாருமே நம்மளை கைவிடுவார்கள். கைவிடாத தேவன், நம்மை தப்புவிக்கிற தேவன், எந்த சூழ்நிலையிலும் நம்மோடு கூட இருக்கும் தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ரட்சிப்பின் கன்மலையாகிய இயேசு கிறிஸ்து அவர் மாத்திரமே. எப்படி பிரயோஜனப்படுத்திக் கொள்ள? அந்த இயேசுவை நோக்கி பார்த்து, இயேசப்பா எனக்கு நீர் மாத்திரம் போதும் அப்பா, உம்முடைய வழி மாத்திரம் போதும் அப்பா, உம்முடைய பாதம் மட்டும் போதும் அப்பா, உம்முடைய சித்தம் மட்டும் போதும் அப்பா, எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம் அப்பா. இந்த வேளையில் நாம் கூடியிருக்கிறோம், பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாட்களை காலங்களை நாம் எல்லாரும் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆண்டவரிடமாக, ஆண்டவரே என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் ஆண்டவரே, உம்முடைய ரட்சிப்பினால் என்னை அலங்கரிக்க வேண்டும் ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தத்தினாலே என்னை நீர் அலங்கரிக்க வேண்டும் ஆண்டவரே, பரிசுத்தத்திற்கு மாறான நடக்கைகளை என்னை விட்டு நீர் மாற்ற வேண்டும் ஆண்டவரே. எவைகளிலெல்லாம் நான் விழுந்தேன் அப்பா, எவைகளிலெல்லாம் நான் நஷ்டப்பட்டேன் அப்பா, எவைகளிலெல்லாம் நான் விடுதலை பெற வேண்டிய காரியங்களாய் காணப்படுகிறதப்பா. நாம் அநேக சந்தர்ப்பங்களிலே அறியாதவர்களாய் இருக்கிறோம். இன்ன காரியத்திலிருந்து விடுதலையை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு அவர் உணர்த்துவார். இன்ன காரியத்திலிருந்து, இன்ன விஷயத்திலிருந்து, இன்ன தவறிலிருந்து, இன்ன குற்றத்திலிருந்து, இன்ன பாவங்களிலிருந்து, இன்ன துரோகங்களிலிருந்து, இன்ன அசுத்தத்திலிருந்து நீ விடுதலை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் நம்மை அவர் உணர்த்துவார். அந்த ஆவியானவரின் கிரியை உணர்த்துதலின் ஆவியானவர். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த வேளையில நம்மளை அவருடைய பாதப்படியிலே சமர்ப்பிக்கும் போது அந்த ஆவியானவர் நம்மை உணர்த்துவார். அந்த ஆவியானவர் நம்மை அறிக்கையிடச் செய்வார். அந்த ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் பண்ணுவார். அவருடைய அந்த வேண்டுதலினாலே நாம் விடுதலை பெறலாம். இந்த காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுகிறவர்களாக நாம் மாறலாம். தேவ சமூகத்தில் காணப்படுகிற நாம் ஒவ்வொருவரும் நம்மை தாழ்த்துவோம், வெறுமையாக்குவோம். தேவனுடைய பாதப்படியிலே நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். அப்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற பொழுது தேவனாகிய கர்த்தர் நமக்கு தேவையான விடுதலைகள், ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். சபைக்காக ஜெபம் பண்ண வேண்டும், ஊழியத்திற்காக ஜெபம் பண்ண வேண்டும், நம்முடைய ஆத்மீக அப்பா அவர்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் பூரணம், பரிபூர்ணம், சம்பூர்ணமாய் நடப்பித்து அவருடைய கிரியைகளை அவர் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஜெபிக்க வேண்டும். வாலிபர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஏராளமான வாலிபர்களை தேவனாகிய கர்த்தர் அவருடைய ஊழியத்திற்குள்ளாய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக, ஏராளமான ஊழியக்காரர்களை தேவனாகிய கர்த்தர் எழுப்ப வேண்டும் என்பதற்காக, விதமான சகல காரியங்களுக்குமாக ஒரு மனமாக ஜெபிப்போம். அப்படி ஜெபிக்கிற பொழுது தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தேவையான ஆசீர்வாதங்களை தருகிறார், நமக்கு தேவையான நன்மைகளை தருகிறார். செய்கிறதான வேலைகள், தொழில் எல்லாற்றையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். தாழ்த்தி உரிமையாக்கி ஜெபம் பண்ணோம். கர்த்தர் தாமே இறங்கி நம்ம எல்லாரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா பிதாவே, ஸ்தோத்திரம் நல்ல பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பிற்காய் ஸ்தோத்திரம், சிநேகத்திற்காய் ஸ்தோத்திரம், இல்லை இல்லாத உம்முடைய கிருபைகள் இரக்கங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக நீர் பேச உம்முடைய வார்த்தைகளுக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவர். எல்லாரும் கர்த்தா தங்களுடைய இந்த காலத்தை குறித்ததான கர்த்தா ஒரு உணர்வோடு கர்த்தாவே காணப்பட்டு தங்களுடைய ஜீவியங்களை குறித்த சரியான கர்த்தாவே ஜாக்கிரதையோடும் கர்த்தா விழிப்போடும் காணப்பட்டு கர்த்தாவிடத்திலிருந்து கர்த்தா சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டியதான சகல தெய்வீகமான ஆசீர்வாதங்களையும் சொந்தமாக்கி கொண்டு உமக்கு பிரியமான தெய்வீக உத்தம சாட்சிகளாக இந்த உலகத்திலே ஜீவனம் பண்ண தேவரீர் ஒவ்வொருவருக்கு அனுக்கிரகம் செய்தருள வேண்டுமாம் நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். ஞான இருதயம் உள்ளவர்களாக எப்பொழுதும் இந்த உலகத்திலே காணப்பட்டு கர்த்தாவே காலத்தை கர்த்தா உணர்ந்து கொள்ளுகிறவர்களாய், வேளைகளை உணர்ந்து கொள்ளுகிறவர்களாய், உம்முடைய கிருபைகளை உணர்ந்து கொள்ளுகிறவர்களாய், உம்முடைய ஆசீர்வாதங்களை உணர்ந்து கொள்ளுகிறவர்களாய் கர்த்தாவே நாங்கள் ஒவ்வொருவரும் காணப்பட்டு கர்த்தாவே உம்முடைய கட்டளைகள் பிரமாணங்கள் கர்த்தாவே உம்முடைய கர்த்தாவே உபதேசத்திற்கு ஏற்றவர்களாய் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். சபைக்காக வேண்டிக் கொள்கிறோம், ஊழியத்திற்காக வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. வாக்குத்தத்தங்கள் எல்லாற்றையும் பூர்ண பரிபூர்ண சம்பூர்ணமாய் நிறைவேற்றி கிரியை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஆத்மீய அப்பா அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். நல்ல சரீர சுகபலன் ஆரோக்கியங்களை கட்டளையிட வேண்டுமாம் நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஆத்மீய அப்பா மூலமாய் கர்த்தாவே சபையிலே வல்லமை அதிகாரமான உம்முடைய கிரியைகளை நடப்பிக்க வேண்டுமாம் நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஊழியக்காரர்களிடையில் ஒவ்வொருவருக்காக நோக்கி ஜெபிக்கிறோம். இடத்திலிருந்து அடைந்து கொள்ள வேண்டியதான கிருபைகள் வரங்கள் ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கி கொண்டு உமக்கு பிரியமான தெய்வீக சாட்சிகள் அந்த உலகத்தில் வாழ ஜீவிக்க அனுக்கிரகம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சுகமில்லாமல் காணப்படுற ஊழியக்காரர்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பூர்ணமான சுகமாதிலே கட்டளையிட்டு கர்த்தாவே உம்முடைய ஊழியத்திலே கர்த்தா ஆத்திரத்தோடு கர்த்தாவே தீர்க்காயுசோடு கர்த்தாவை செய்து நிறைவேற்ற அனுக்கிரகம் செய்தரல வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காய் காத்திருக்கும் உம்முடைய பிள்ளைகள் ஒருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபைகள், வரங்கள், ஆசீர்வாதங்கள் அதிகமாய் பொழிந்தருள வேண்டுமாம் நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விசுவாசிகள், விசுவாச குடும்பங்கள் மற்றும் கர்த்தாவுடைய சபைக்கு நேராய் கடந்து வந்து சென்று கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்காக நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். ஆராதிக்கும் குடும்பங்களாய், ஸ்தோத்திரிக்கும் குடும்பங்களாய், வேதத்தை தியானிக்கும் குடும்பங்களாய் கர்த்தாவை ஆசீர்வதிக்கப்பட்ட ஆபிரகாம் சந்ததியாராக கர்த்தாவுடைய பிள்ளைகள் இந்த உலகத்திலே வாழ்ந்து ஜீவிக்க அனுக்கிரகம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உடைய பிள்ளைகள் கைட்டு செய்கிறதான வேலைகள், தொழில்கள் எல்லாவற்றையும் தேவரீர் நூறத்தனையான பலன் பிறகு ஆசீர்வதிக்க வேண்டுமா முன்னோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எப்பொழுதும் கர்த்தாவே உம்முடைய ஜனங்கள் கர்த்தாவே நாங்கள் எல்லாரும் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளாய் உம்முடைய சம்பத்துகளாய் கர்த்தாவுடைய வருகை எப்பொழுது இருந்தாலும் ஆண்டவர் உம்மை தரிசிக்கத்தக்க ஏற்ற அனுபவத்தோடு நாங்கள் எல்லாரும் காணப்பட அனுக்கிரகம் செய்தரல வேண்டுமா முன்னோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவர். இந்த ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவு மட்டாக எங்களோடு கூட இருந்து பாதுகாத்து வழிநடத்தியதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவர். தங்கள் வீடுகளுக்கு நேராய் புறப்பட்டு போகிற இந்த பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பாதைக்கு தீபமும் கால்கள் வெளிச்சமுமாயிருந்து கண்ணன் கண்மணி போல நீர் பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இரவுக்குரியதான ஆசீர்வாதங்களினாலே நிறைத்தரல வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவர். புதிய நாளை கர்த்தாவை சந்தோஷத்துடனும் மன மகிழ்ச்சியுடன் நாங்கள் எல்லாரும் கண்டு கழிவுற அனுக்கிரகம் செய்தரல வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் கர்த்தாவே தொடர்ந்து நம்ம சமூகத்தில் நடைபெறும் எல்லா ஜெபங்களிலும் எங்களோடு கூட இருந்து ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்தலும் காத்தருளும், கிருபைக்குள் மூடி மறைத்துக் கொள்ளும். கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.